ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா, அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா நான் ஒரு விஷயம் படிச்சேங்கய்யா.
சரி,
என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருக்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரியாலிட்டி கிடையாது, இது உண்மை கிடையாது. இங்க நம்ம பாக்குற ஒவ்வொரு விஷயமும் நம்ம தான் உருவாக்குறோம், நம்ம தான் கிரியேட் பண்றோம் அப்படின்ற மாதிரி. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்ப தாட்ஸ் ஆகட்டும், என்ன ஒரு பாக்குறோம் அட்ஜஸ்ட் ஆகட்டும், எல்லாமே நம்ம உருவாக்கப்படுறோம், நம்மளா உருவாக்குறோம், நம்மளே உருவாக்கப்படுறோம்ன்ற மாதிரி. அதை பத்தி சொல்லுங்க.
அதாம்மா சொன்னேன். இப்போ கிரியேட்ரு கிரியேஷன் ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம செஞ்சது கிரியேஷன் இருந்தால் கிரியேட்டர் இருப்பாரு அப்படின்னு.
ம்
அப்போ மொத்தம் நம்ம உருவாக்கம் இருந்துச்சுன்னா நம்ம உருவாக்கணும் ஒருத்தர் இருப்பாங்க.
ம்
இப்போ அதுக்கு பேர் நம்ம கடவுள், காடுன்னு நம்ம சொல்றோம், இறைவன் நம்ம சொல்றோம் இல்லையா?
ம்
இப்போ இதுதான் ஒரு கண்டென்ட். ஆனா இது என்ன ஒண்ணா, இதை உருவாக்குனது நீ தான். இந்த உருவாக்கி உள்ளே இந்த உருவாக்கின பொருளாவும் நீயா இருக்கிற, அந்த பொருளை பயன்படக்கூடிய நபராகவும் நீயா இருக்கிற, இதை பத்தி சிந்திக்கக்கூடிய நபராகவும் நீயா இருக்கிற. இதுதான் உண்மை. இப்போ இதுதான் இங்க நம்ம சொல்றோம் கிரியேட். இப்போ கிரியேட்டர்னு ஒன்று இருந்தா, கிரியேஷன் ஒன்று இருந்தா கிரியேட்டர் ஒருத்தர் இருப்பாரு.
கிரியேஷன்
இப்போ அதே தான் இங்க நம்ம எதாயினும் நம்ம தான் கிரியேட் பண்றோம், நம்ம தான் உருவாக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இதுதான் எல்லா இப்போ ரீசனாக வர தோன்ற ஞானியிலிருந்து அறிவியல் விஞ்ஞானி வரைக்கும் எல்லாருமே இப்போ இதை பத்தி முன்னிறுத்துறாங்க.
நிறைய பேர் சொல்றாங்க அத.
ஆனா இதை யாருனால ஏத்துக்க முடியுமானா யாருனாலே அதை ஏத்துக்க முடியாது. என்ன காரணம்? அது அறிவியல். இன்னொன்னு அது அளவுக்கு மீறின சிந்தனை. அந்த சிந்தனைக்குள்ள நம்மளால போக முடியும், நார்மல் ஹியூமன் பீங்கால போக முடியுமானா போக முடியாது. அதனால அதை பத்தி யாரும் யோசிக்க மாட்டாங்க. இப்ப நைன்டி நைன் பர்சன்டேஜ் இங்க எல்லாமே ஒளியால தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அறிவியல் கண்டுபிடிச்சு சொல்லுது சொல்லுது.
ஏ nine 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 point nine அந்த ஜீரோ ஒன் கூட அது ஒரு இது எல்லாம் வச்சிருக்காங்கய்யா.
இப்ப அந்த அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஆனாலும் நம்ம நம்ம என்ன ஏத்துக்க முடியுமா?
ம்
அறிவியல் சொல்லுது,
நம்ம கேக்குறோம், நம்ம எல்லாம் பாக்குறோம், எல்லாம் பண்றோம், நானா பண்றேன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
ஆஹ் நான் எல்லாத்தையும் பாக்குறேன், எல்லாத்தையும் நான் கேட்கறேன். இப்ப நம்ம கேட்கறேன், அப்ப நான் எல்லாத்தையும் பாக்குறது உண்மையா? இது பாக்குற எல்லாம் உண்மை தானே, இது எப்படி பொய்ன்னு சொல்ல முடியும், இது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும், இது எப்படி லைட் நீங்க சொல்ல முடியும் அப்படின்ற கொஸ்டின் எல்லாருக்குள்ளேயும் எழும்பும்.
ம் ம்
இப்ப இது என்ன அறிவியல் போய் சொல்லுது. அறிவியலா போய் பார்த்து அவங்க வந்து அதை இப்படிதான் இருக்குது, நான் அந்த கருவி கொண்டு நான் பாக்குறேன், நான் சொல்றேன், நீங்க அவ சொல்லி புரிஞ்சுக்க முடியும். என்னதான் நீ என்ன நீ செல்ல என்ன வீடியோ சொன்னாலும் அது யாருனாலையும் அக்செப்டன்ஸ் பண்ணிக்க ஏத்துக்க முடியாது. என்ன காரணம்னா, எனக்குன்னு ஒரு தன்மை உண்டு, எனக்குன்னு ஒரு வழி உண்டு, எனக்குன்னு ஒரு செயல் உண்டு, எனக்குன்னு ஒரு புரிதல் உண்டு. இது இந்த எண்ணம் எல்லாருக்குள்ள இருக்குது. இது இருக்கிற வரைக்கும் இது இப்படியே தான் போகும். நீ எதை பார்த்து நீ எதை கண்டுபிடிச்சி எதை சொன்னாலும் இங்க எல்லாருனால இந்த நீ கண்டுபிடிக்கிற அந்த அறிவியலாளரே சரி, அந்த ஆராய்ச்சியாளரும் சரி, அந்த ஆராய்ச்சி பொருளும் சரி, நீ யாக மாத்திரம் ஆராய்ச்சியாளர், நீ ஆராய்ச்சி பண்ண பொருள் ஒண்ணு, அந்த பொருளை கொண்டு நீ பார்த்த விஷயம் ஒண்ணு, அதை கொண்டு என்ன சொல்ற, உண்மையே நீ இல்லைன்ற, அந்த பொருளையும் நீ இல்லைன்ற, நான் அந்த மாதிரிதான் ஒரு விஷயத்த பார்த்தேன்ற. ஆக மொத்தத்துல இது எல்லாத்தையும் இல்லைன்னு சொல்றதுக்கு நீ ஒரு நபர் வேணும்னு தேவைப்படுது, இந்த கருவி தேவைப்படுது.
ம் புரியுதுங்க.
புரியுதா? இது ரெண்டுத்தையும் கொண்டுதான் நீ அது இல்லைன்றதை நீ கன்ஃபார்ம் பண்ண. இப்ப இதனாலே என்ன பண்ண முடியும்? என்னதான் நீ சொன்னாலும் இதை யாரும் ஏத்துக்க முடியாது. என்ன காரணம்? இதை சொன்னது ஒரு நபரு, அதை பார்த்தது ஒரு கருவி, அதை கொண்டு அவர் சொன்னாரு, இது இத்தனை பர்சன்டேஜ் இப்படிதான் இருக்குது, ஏன் உங்களுக்கு புரியல அப்படின்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணா கூட, இதை பார்த்தது ஒரு நபரு, இதை சொன் செஞ்சது இந்த நிகழ்வை காட்டியது ஒரு கருவி.
ம் ஆமா ஆமா ஆமா
ஆக மொத்தம் ரெண்டு பொருள் வந்துச்சா? இப்ப மூணாவது ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. இப்ப இது எப்படி நம்ப முடியும்? நீ நம்ப, இது நம்பிக்கை, இது இதுதான் உண்மையா இருந்தா கூட இது எல்லாரும் இதை எடுத்துக்க முடியுமானா வாய்ப்பு கிடையாது.
ஏத்துக்க முடியல.
இதனாலதான் இது எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும்னா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இங்க எல்லாரும் ஆராய்ச்சியாளர் ஆகணும், உண்மைதானே?
ம்.
எல்லாருக்கும் அந்த ஆராய்ச்சியாளர் அளவுக்கு அறிவு வரணும்.
அதே மாதிரி இதுல இன்னும் சொல்றாங்கய்யா, இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
நம்ம
நீ என்ன இருந்தாலும் நீ அந்த அனுபவத்தை மட்டும்தான் இது பண்ற.
ஆமா, இப்ப நீங்க இருக்கிற வரைக்கும் நீங்க எது பண்ணாலும் சரி, நீங்க எது பண்ணாலும் அதுக்கு அடுத்த பேர் அனுபவம் தான். ஆமா தானே? இப்ப நம்ம இருக்கிறோம், நம்ம இருந்து எவ்வளவு நாள் இருந்துட்டு நம்ம போறோமோ, நம்ம தகுதி என்னென்ன நீ பண்ணு, நீ உலகில் மட்டும் இருந்த அப்படின்னா உன் வீட்டை சார்ந்தவங்களுக்கு நீ செஞ்ச செயல ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு நல்லா இருந்ததுன்னா அதெல்லாம் அனுபவமா சொல்லுங்க.
ஆமா தாங்கய்யா.
உங்க அப்பா இப்படி இருந்தாருப்பா, உங்க அண்ணன் இப்படி இருந்தாருப்பா, உங்க அம்மா இப்படி இருந்தாங்கப்பா, இந்த மாதிரி நம்மளும் இருக்கணுமா.
ஆமா.
எதை பேசுவோம்னா அவங்கள பத்தி பேச மாட்டோம். அவங்க இருந்து இங்க செஞ்ச ஒரு நிகழ்வை பத்தி அவங்க என்ன அனுபவமா இங்க வெளிப்படுத்தினாலும், அவங்க பேசின விஷயம், அவங்க நடந்துக்கிற விஷயம், அவங்க செஞ்ச செயல், அது எல்லாமே ஒரு எண்ண பதிவா நம்ம கிட்ட இருக்கும்.
ம்.
அந்த பதிவு மட்டும் தான் வெளிப்படுத்த முடியும்.
கண்டிப்பா.
உண்மைதானே? அங்க மொத்தம் நீங்க என்னவா நீங்க இருந்தாலும் பதிவு மட்டும் தான் இங்க வேலை செய்யும். இப்ப இந்த பீரோ இருக்குது அப்படின்னா இந்த பீரோவோட பயன்பாடு இத்தனை வருஷம் இருந்ததுப்பா, நல்லா இருந்ததுப்பா, ஸ்ட்ராங்கா இருந்ததுப்பா, உறுதியா இருந்ததுப்பா நம்ம சொல்றோமா?
ம். ஆமாங்கய்யா.
ஆனா அந்த பீரோ இருக்காது. இப்ப கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பீரோ இருக்காது.
ஆமா.
ஆனா அதை பத்தி பேசுறோம். நம்ம என்ன பேசுறோம்?
ஆமா.
அதோட என்னவா இது இருந்ததோ, அதோட பயன்பாடு என்னென்னவா நம்மளுக்கு பயன்பட்டதோ அதோட பதிவு நம்ம பேசுறோம்.
பதிவுகள் மட்டும்தான் பேசப்படுது.
ஆமா, அதை பற்றி தான் பேசப்படும். இப்ப அதனாலதான் இப்போ இங்க எல்லாமே தத்துவங்கள் சொல்றதுக்கு அர்த்தமா தான். இப்ப தத்துவம்னு சொல்றாங்க இல்லையா எல்லாத்தையும்.
ம்.
இப்ப அவர் சொன்ன தத்துவம் இருக்குதுங்க. இப்ப அவரு இல்ல, ஆனா சொன்ன தத்துவம் இருக்கும், தத்துவங்கள் நிக்குது.
தத்துவங்கள் மட்டும்தான் இருக்கு.
அதே போல இது இருக்காது, இது கொடுக்கப்பட்ட தத்துவம், இது எல்லாமே தத்துவம் தான். இப்ப இந்த பீரோன்றது ஒரு தத்துவம், அந்த பீரோ பயன்பாடுன்றது ஒரு தத்துவம், அந்த பீரோவோட அழகுன்றது ஒரு தத்துவம், அந்த பீரோ பீரோல எப்படி எல்லாம் யூஸ் ஆச்சுன்னு அது இதெல்லாமே தத்துவமா நிற்கும்.
ம்.
நம்ம சொல்லுவோம் ஒரு நாள் இந்த பீரோ எப்படி இருந்ததுப்பா, பீரோ செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும். நீ சொல்ற எதை பத்தி சொல்ற? அந்த பீரோ பத்தி நீ சொல்ற, அந்த பீரோவோட பயன்பாடை மட்டும் தான் நீ வெளிப்படுத்துற, பயன்களை மட்டும் சொல்லினே வருவேன்.
அந்த பயன்கள் மட்டும் தான் சொல்றேன்.
புரியுதா சொல்றது? இப்ப அந்த பயன்கள்ன்றது தான் இப்ப அதோட அது இல்ல, அது இருக்கிற வரைக்கும் என்ன இருந்துச்சு, அது என்னத்தை கொடுத்துச்சோ, வெறும் அந்த உணர்வு மட்டுமோ வெறும் அதுல ஏற்பட்ட அந்த பயன்பாடு மட்டுமும் தான் நம்ம கிட்ட பேசப்படும்.
ஆமாங்கய்யா. ம்.
அதுக்கு பேர் தத்துவம்னு சொல்லலாம்.
ம்.
அது வந்து வெளிப்பட்ட உணர்வு. அந்த உணர்வு அந்த அந்த உணர்வை தான் நம்ம பேச முடியும்.
அதுல வெளிப்பட்ட உணர்வு.
மத்த அதை பத்தி நம்ம எதுவுமே பேச முடியாது. நீ பார்த்த பொருளே இருக்காது. நீ இப்ப புரியுதா? இப்ப அது சொன்ன விஷயத்துக்கு இது ஒத்து போதா?
ஆமா, கண்டிப்பாங்கய்யா.
இப்ப இது இல்ல, ஆனா அதை பத்தி நீ பேசுற, என்னென்ன பேசுற, அதை பயன்பாட பேசுற, அதை உறுதித்தன்மையை பேசுற, அதை அழகா பேசுற, எல்லாம் பேசுற.
ஆமா.
நீ பேசுன பாரு, நீ பேசுன அந்த வார்த்தைக்கோசம் தான் இது இருக்குது.
இந்த வார்த்தைக்காக தான்
அது அதுக்கோசம் அது அந்த இந்த பயன்பாடை அது பிறருக்கு கொடுக்குது. இதை கொண்டு அது ஒரு பயன்பாடு அடையுது, அது ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குது, ஒன்னை உணருது, ஒன்னை தெரிஞ்சுக்குது. அது வரைக்கும் அது இருக்குது பீரோவா. உனக்கு பீரோவா இருந்து நீ அந்த பீரோ வச்சு என்னென்ன யூஸ் பண்ணிக்கிட்டோ அந்த பயன்பாடு அது உதவுது. அதை ஒரு நாள் நீ பேசப்படும் போது எனக்கு நல்லா பயனாயிடுச்சு, ரொம்ப உறுதியா இருந்தது, ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நீ பேசுவ. என்ன பேசுவ? அதோட பயன்பாடை மட்டும் பேசுவ.
உண்மைங்க.
இப்ப அந்த பயன்பாடுன்றது அதுல இருந்து ஏற்பட்ட அதோட அனுபவம். அந்த பீரோ என்னென்ன அனுபவத்தை உனக்கு கொடுத்துச்சோ அந்த அனுபவம் மட்டும் இங்க பேசப்படும். அதுக்கு பேர் நீங்க தத்துவங்கள்னு சொல்லலாம்.
ம்.
இதை நீங்க உணர்வுன்னு சொல்லலாம். சொன்னது புரியுதா? இப்ப இந்த உணர்வு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க எல்லாத்தையும் நீங்க உணர்வா அறியறதுக்கோசம் இங்க நடக்கிற நிகழ்வு.
புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
அப்போ நீ எதுக்கோசம் இருக்கிறன்னா அந்த அறிவுன்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்கோசம் இந்த தேகங்கள் உருவாயிருக்குது. எதுக்கோசம் அந்த உணர்வை மட்டுமே நீ புரிஞ்சுக்கணும். நீ வெறும் அந்த தத்துவத்தை மட்டும் அறியறதுக்கோசம் தான். நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே பொருளா இல்லதான்,
அந்த ஜடப்பொருளாகட்டும் நம்மளாகட்டும்
எதுவும் ஆகிட்டோம் எல்லாமே அதே கண்டதுக்கோசம் தான் இங்க இருக்குது. இந்த தன்மை நம்ம புரியணும்னா நீங்க அறிவுல போய் கண்டுபிடிச்சி சொன்னா கூட நம்மளால அதை ஏத்துக்க முடியாது. இது ஒரு ஒரு நபரும் ஏத்துக்க முடியுமானா சாத்தியமான கட்டாய சாத்தியம்தான். அந்த சாத்தியன்றது நான் சொன்ன பார்த்தீங்களா, அன்புக்குள்ள போகும்போது மட்டும்தான் இந்த அறிவு. நீ அறிவுல போய் கண்டுபிடிக்க தேவையில்ல, இதுக்கு ஒரு கருவியை கொண்டு நீ கண்டுபிடிக்க தேவையில்ல. நீ தன்னைத்தானே உன்னை, ஏன்னா இங்க இருக்கிறது பெரிய கருவின்றது உன் தேகம் தான் கருவி, இதை மீறி வேற கருவி இல்லை.
உணர்வால அது செய்யும்.
இப்ப இந்த கருவியை கொண்டுதான் இப்ப நான் சொன்னேன், பீரோ இப்படி இருக்குது, பீரோ அழகா இருக்குது, ஆரோக்கியமா இருக்குது, தடமா இருக்குது, இத்தனை வருஷம் இருந்ததுப்பா, இத்தனை வருஷம் நாளைக்கு ஒரு இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு போயிடுச்சுன்னா பத்து வருஷம் கழிச்சதுப்பா, அது என்ன ஸ்ட்ராங்கா இருக்குது தெரியுமா, என்ன அழகா இருக்கும் தெரியுமா, என்ன உறுதியா இருக்கும் தெரியுமா சொல்றேன்ல.
ம் ம் கண்டிப்பாங்க.
அதுல இருந்து அது ஏற்படுத்தி கொடுத்த பயன்பாடை நான் சொல்றேன். அது இப்ப அது போயாச்சு. ஆனா அதுல இருந்து வேறுபட்ட அந்த பயன்பாடோட தன்மையை மட்டும் நான் வெளிப்படுத்துவேன். அதுல ஸ்ட்ராங்கா இருந்தது சொல்லுவேன், ஒரு அழகா இருந்தது சொல்லுவேன், இவ்வளவு நாள் இருந்ததுன்னு சொல்லுவேன், இதெல்லாம் நான் பேசுவேன். ஆனா பீரோ இருக்காது.
கண்டிப்பா. ஆமா,
ஆனா அந்த பீரோ பத்தி நான் பேசினே இருப்பேன். புரியுதா சொல்றது? இப்ப அதோட பயன்பாடை மட்டும் நான் வெளிப்படுத்துவேன்.
புரியுதுங்க.
புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரியான விஷயத்த அது கொடுக்குது, அதை நம்ம எடுத்துக்கின்னு நம்மளும் இதே போல ஒரு விஷயத்த பிறகு கொடுத்துட்டு நம்ம போறோம். நம்மளோட தத்துவங்களால நம்மளோட தத்துவங்களா மாறும். சொல்லு புரியுதுங்களா? இப்ப இந்த இந்த இப்ப இதுதான் சொல்றது, இது கற்பனையின் வெளிப்பாடு தான், வெளிப்பாடு தான். இப்ப இந்த நிகழ்வை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்க முடியுமா? நான் சொன்ன பாருங்க, நீ கருவியை கொண்டு நீ ஒரு கருவியை உருவாக்கி நீ அந்த கருவியா மாறி நீ நீ ஒரு மனிதனா இருந்து நீ ஒரு கருவியை உருவாக்கி நீ அதை பார்த்து அதை கண்டுபிடிச்சி அறிவு சொன்னா கூட, அதே போல நீயும் அந்த அறிவை கொண்டு நீ அதை கருவியை கண்டுபிடிச்சு பார்த்தா கூட பார்த்ததுனால தான் நீ சொல்ல முடியும். நீ எதை கொண்டு பார்த்த? நீ உருவாக்கின கருவியை கொண்டு நீ பார்த்தா கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
கருவியை கொண்டு மட்டும்தான், உணர்வால இல்ல.
நீ உணர்வால இல்ல, உன்னால இல்ல.
ஆமா.
புரியுதா சொல்ற? நீ செஞ்ச கருவியால தான் இருக்குது.
இப்போ அந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க, நான் பாக்குறேன், ஆனா இதுக்கு எப்படின்னு விளக்கம் சொல்ல தெரியல.
நீ சொல்ற, நீ அந்த கருவியால தான் நீ பார்த்த, நீ அதனால என்னதான் சொன்னாலும் நம்ப முடியாது.
ஆமா, இது எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி.
யாருனாலும் சயின்டிஸ்டாலே நம்ப முடியாது. ஏன் நம்ப முடியாதுன்னா ஒரே விஷயம் தான், அவர் உருவாக்குற கருவியை கொண்டு தான் அவர் பார்த்தாரு.
ம்
அவர் உன் கண் கொண்டு பார்த்தா நம்ப முடியும். அவர் வெறும் கண் கொண்டு பார்க்கல.
கண்டிப்பாங்கய்யா.
காரணம் என்னன்னா அதுக்கு இந்த கருவி தான் உதவிச்சு. ஆக மொத்தம் திருப்பி முன்னாடி ஒண்ணு நிக்குது, அந்த பொருள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, நான் அதனால அதை கொண்டு நான் பார்த்து நான் சொல்றேன்.
ம்
ஆனா நீங்க இப்படி பாக்குற வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஆனா அது உனக்கும் பயனாவாது, பிறருக்கும் பயனாவாது. பயன்ன்றது என்னன்னு பாத்துங்க, இந்த நிகழ்வு இல்லாம போனோம், இந்த வழியை விட்டு நீ நீங்கணும், நீ யாருன்ற புரிதலை முழுமையா நீ புரிஞ்சிக்கும் போது மட்டும் தான் பயன்.
ம்
அது இல்லாம இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இதனால நடக்குது, இது கிராவிட்டி போர்ஸ், இங்க வந்து ஆற்றல் இருக்குது, இது இப்படி ஏங்குது, இத்தனை அண்டங்கள் இருக்குது, இத்தனை இது, நீ எதை சொல்லி எதை பண்ணியும் நீ எதையும் நீ உணர்வால் புரிஞ்சு கொள்ள முடியாது.
ஆமா.
நீ உணர்வா புரிஞ்சுக்கணும்னா உங்ககிட்ட அன்புன்ற ஒரு விஷயம் அதிகமாகும் போது இந்த உடலே கருவிதான்.
இந்த உடலே கருவிதான்றது உனக்கு புலப்படணும்.
உண்மைங்கய்யா.
இப்ப ஏன்னா இப்ப இந்த உடலை கருவியாக்கி உன்னுள்ள இருக்கிற உணர்வை கொண்டு அதை நீ பார்க்கணும்.
இந்த உடலே கருவிதான்.
எப்படி நீ வந்து ஒரு கருவியை செய்து அந்த கருவியை கொண்டு அந்த நிகழ்வை பார்த்தியோ அப்படி பார்க்கும்போது நீ கருவியை கொண்டு தான் பாக்குறது உனக்குள்ள மேல நல்லா நிக்குது.
ஆமா
அப்ப நீ அதை பார்த்தாலும் நீ என்னதான் நிறுவனாலும் உன்னாலேயே அதை ஆமான்னு அக்செப்டன்ஸ் பண்ணிக்க முடியாது.
ஆமா, ஒரு கேள்விக்குள்ளே இருக்கும்.
ஆனா கேள்விக்குள்ள அதுவே நீ அந்த கருவியா மாறி இந்த உடலை கருவியாக்கி உன்னுள் இருக்கிற உணர்வை கொண்டு உன்னுள் இருக்கிற அளவுக்கு மீறி அந்த ஆற்றலை கொண்டு அதை பார்த்து உன் கண் எதிர்க்க அது மறைஞ்சாலோ அது கரைஞ்சாலோ அது ஒளியா தெரிஞ்சாலோ தான் உன்னால நம்ப முடியும்.
உண்மைங்கய்யா.
அது வரைக்கும் நீ அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது கஷ்டம்தான். இப்ப நீ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது, இப்ப இது எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணணும். இப்ப நான் இப்ப நான் சொல்ற செயலை எல்லாராலும் பண்ண முடியும். இது டே டு லைஃப்ல சாத்தியம்.
நிச்சயமா.
அதுக்கு தான் இந்த நிகழ்வு இங்க நடக்குது. இந்த கிரியேட்டரும் இந்த கிரியேஷனும் எதுக்கோசம்னா இந்த கிரியேட்டர்ன்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி இந்த கிரியேஷனை இல்லாம பண்றதுக்கோசம் தான் இந்த கிரியேட். முதல்ல ஸ்டார்டிங்ல உருவாகும் போது கிரியேட்டர் அது கிரியேஷனா மாறிச்சு.
ம் ம்
இப்ப அந்த கிரியேஷன் திருப்பி கிரியேட்டரை உருவாக்குது. அது உருவாக்குறதுக்கு காரணம் என்ன? இந்த உருவாக்கமே இல்லாம ஆக்கணும்னா அது உருவானா தான் முடியும்.
உருவானதான் முடியும். உண்மைங்கய்யா.
புரியுதுங்களா? இவ்வளவோ பலவா இருக்குது. இந்த பலவா இருக்கிறது திருப்பி ஒன்னா ஒன்னா மாறினா அந்த ஒன்னானா அந்த உருவாக்கத்துக்குள்ள போகணும்.
ஒன்றாக மாறும்.
அந்த உரு ஒண்ணுன்றது ஒரே விஷயம்னா எல்லாமே இருக்கும். ஆனா உணர்வால் ஒன்னாயிடுவேன். அந்த உணர்வால் ஒன்னாகிறதுன்றது மட்டும் தான் நீ அன்பு வரும்போது மட்டும்தான் இந்த உடல் கருவியா மாறும். இப்ப இந்த உடல் கருவியா மாறும் போது நான் என்னால் நிறைய விஷயத்தை பார்க்க முடியும்.
உண்மைங்கய்யா.
லைட் பார்ட்டிகளை பார்க்கும்போது நிறைய திடீர் திடீர் என்னன்னு மின்னும் என் கண்ணெதிர்க்க வந்து நான் ரூம்ல பார்த்து நான் பார்த்தேன்னா நிறைய வெளிச்சங்கள் வந்து தோன்றி தோன்றி மறையும். நிறைய விஷயம் பார்ப்பேன். திடீர் கருப்பா ஒரு ஒளி தோன்றும், திடீர்னு மறையும். இப்ப நம்ம வானத்துல பார்த்தா ஊர்பட்ட நிகழ்வு தெரியாது, ஒரு வட்ட வட்டம் என்னென்னமோ தெரியும். நான் நிறைய விஷயத்தை லைவா நான் பாக்குறேன் கண்ணால. என்னால எப்படி பார்க்க முடியுது? இப்ப நான் கறி விட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ம் உண்மை.
இப்ப இது முடியுமான்னா என்னால முடியுதுன்னு நான் பார்த்துட்டேன்.
இந்த உடலே கருவியாக்கி நீங்க பாக்குறீங்க.
ஆஹ் இது உடலை நான் கருவியா இது கருவியா ஆக்குறதுக்கு காரணம்னா நான் அன்பு அதிகமானதுனால, ஒருமை குணம் வந்ததுனால, இது நான் மனிதனே இல்லைன்ற ஒரு உணர்வு வந்ததுனால, இது கருவிதான்றதை நான் புரிஞ்சதுனால கருவிக்கான வேலை இது பார்க்க ஆரம்பிக்குது.
கண்டிப்பா. உண்மைங்கய்யா.
இப்ப ஆமா, இதுல கருவிக்கான என்னால பார்க்க முடியுது, என்னால பார்க்க முடியுது, என்னால சகஜமாவும் இருக்க முடியுது, இது கருவியாவும் பயன்படுத்திக்க முடியுது, கருவியாவும் என்னால பார்க்க முடியுது.
எல்லாமுமா ஆகுது. உண்மை.
காரணம் என்ன? கருணை மிகுதியாகும் போது இது தன்னைத்தானே அது தன்மையை மாத்திக்குது. அது மாத்திக்கிச்சுன்னா அது இயல்பா மாறுது. இயல்பா மாறும்போது எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நான் இயல்பான வாழ்க்கையை லீட் பண்ண முடியுது.
உண்மை.
என்னால இது எல்லாத்தையும் பாக்குறன்ற ஒரு உணர்வுக்குள்ளேயும் போக முடியுது. ஆனா ரிலாக்ஸாவும் இருக்க முடியுது. இப்ப நான் இவ்வளவு பேச்சு பேசுறேன் இல்லையா?
ம்
இப்ப இதுவும் ஒரு கருவில இருந்து வெளியே போற வார்த்தைகள் தான். இப்ப இந்த கருவி வந்து எப்படி இந்த வார்த்தைகள் வெளிப்படும்?
நிச்சயமாங்கய்யா.
எப்படி நடக்குது? அப்போ இந்த கருவின்றதை கன்ஃபார்ம் பண்ணதுனால இந்த அண்டமே அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னு சொல்றீங்க. அந்த ஒண்ணுன்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணதுனால எனக்குள்ள அந்த அறிவு இருக்கிறதுனால என்னால பேச முடியுது. இல்ல என்னால பேசுறது சிரமமா தான் இருக்கும்.
உண்மைங்கய்யா.
ஏன்னா நான் அதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணணும்ல. நான் அனைத்துமா இருக்கிற உணர்ந்தா தானே நான் அனைத்துல இருக்கிற அறிவு என்கிட்ட வந்து வேலை, ஏன்னா எனக்குள்ள இருக்குது, அது வெளிப்பட்டாதான் வேலை செய்யும்.
நிச்சயமா.
இப்ப நான் அனைத்துமே நானா இருக்கிறன்ற அறிவு பெற்றுட்டேன். அதுவும் ஒரு கருவி, இது ஒரு கருவி, அது பேர் கருவி, இது சிறிய கருவி. இந்த சிறிய கருவிக்குள்ள அதோட முழு ஃபார்ம் இதுக்குள்ள இருக்குது. நீ என்ன ஆக எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் விதைக்குள்ளதான் இருக்கும். ஆனா அந்த விதைக்குள்ள அந்த மொத்த மரத்தோட முழு செட்டிங் அதுக்குள்ள இருக்கும்.
உண்மை. உண்மைங்கய்யா.
இருக்கும்ல.
கண்டிப்பா.
இப்போ அதே மாதிரிதான் இது. இது என்னதான் இந்த உலகன்றது இந்த அந்த சராசரி எவ்வளவு பெரிய மரமாயினும் இந்த சிறிய மரத்துன்ற விதைக்குள்ள அந்த மரத்தோட முழு தன்மை அடங்கி இருக்குது. இது அடங்கி இருக்குதுன்னு நீ என்னைக்கு நீ தெரிஞ்சுக்க முடியும்னா, அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது நீ அடி ஆழத்தை போய் தொட்டுடுவ, அந்த வேரையே நீ தொட்டுடுவ. அந்த உள் மூலத்தை நீ தொடும் போது எப்ப தொட்டா ஒருமை குணம் வரும்போது அதை தொட்டுடலாம். அதை இதை தொட்டுட்டேன்னா இனி அதை தொட்டதுக்கு சமம்.
உண்மைங்கய்யா.
எது மூலம் நினைச்சியோ அதை தொட்டதுக்கு சமம் உன் மூலத்தை நீ தொடும் போது. அந்த உன் மூலத்தை நீ தொடணும் அப்படின்னா உன்கிட்ட அன்பு பெருகும் போது மட்டும்தான் உன் மூலத்துக்கிட்ட போக முடியும். ஒருமை குணம் வரும்போது மட்டும்தான் அந்த மூலத்தை போய் கனெக்ட் பண்ண முடியும். அனைத்தும் நானுன்ற சொல்லக்கூடிய அறிவு வரணும்னா உன்கிட்ட அன்பு கூடும் போது மட்டும்தான் அனைத்தும் நான்ற அறிவு வரும். இப்ப அனைத்தும் நான்ற அறிவு வந்தா அந்த மூலத்துக்கு என்ன அறிவு இருக்குமோ அந்த அறிவு இதுக்குள்ளேயும் இருக்குது. இது அந்த அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப இது கருவி தானா? ஆமா, இது கருவிதான். நான் கருவியை கொண்டு நான் உன்னை பார்க்கறேன். ஒரு பொருளை ஜூம் பண்ணி பார்க்க முடியும் என்னால. எந்த ஒரு பொருளையுமே ஒரு பொருள் அந்த பொருளை ஜூம் பண்ணா அது ஜூம் பண்ணா அந்த பொருள் ஒண்ணு பொருள் மூணு நாலு பொருளா தெரியும், முடியும் தெரியும்.
ஆமா சொல்வீங்க.
நான் என்னால ஒரு ஒரு நட்சத்திரத்தையோ ஒரு ஸ்டார்ஸையோ ஜூம் பண்ணா அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் விலைக்கு அந்த ஒளி விலைக்கு உள்ள ஒரு பிளாக் தெரியும். நான் ஒரு தீபத்தை ஏத்தினா தீபத்தை அதே போல பண்ண முடியும். எப்படி என்னால பண்ண முடியுது?
ஒரு பிளாக் ஹோல் மாதிரி பாப்பீங்க.
இது எப்படி என்னால சாத்தியப்படும்? நான் ஜூம் பண்றேன், நான் கருவியா நான் ஜூம் பண்ண முடியும், முடியுதே.
ம்.
அப்ப நான் கருவிதான். அப்ப நான் கருவிதான்றது எனக்கு கன்ஃபார்ம் ஆகுது. எப்படி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு? நான் எந்த ஒரு சயின்டிஸ்டாவோ படிக்கல, நான் பெரிய சாதனை பண்ணல, நான் அங்க போல இங்க போல, நார்மல் உலகில் வாழ்க்கையில வேலை செஞ்சுன்னு தான் இருக்கிறேன். இங்க ஒரே விஷயம் பண்றேன், கருணையே செயலா செய்யறேன். கருணைன்ற ஒரு செயலுக்குள்ள என்னால எனி டைம் எவ்வளவு சிந்தனை இருக்க முடியுமோ நான் போறேன். எல்லாருக்குமே இங்க நன்மை நடக்கணும்ன்ற ஒரு அறிவு வந்து நிக்குது உள்ள. அந்த நன்மைன்றது நீங்க எதிர்பார்க்கிற நன்மை நடக்கணும்ன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. அந்த நன்மை நடந்தால் இதோட நன்மைன்ற ஒரு பேச்சே இல்லாத அளவுக்கு நன்மை நடக்கணும்ன்ற அளவுக்கு ஒரு அறிவு வருது.
உண்மை உண்மைங்கய்யா.
காரணம் இதுக்கு பேர் தான் ஒருமை நன்றி. அந்த ஒருமை குணம் வந்தா முழுதுமே நம்மன்ற புரிதல் வந்தா இந்த அளவுக்கு நன்மை நடக்கணும்ன்ற அறிவு வரும். இந்த அறிவு வந்தா தான் நான் சொல்றது உலகம் ஏக்க நிக்கணும், இந்த அசைவே இங்க நடக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்கிட்ட அறிவு வருது. இந்த அசைவை என்னால் நிறுத்த முடியுமா? நான் நிறுத்த முடியும்ன்ற அளவுக்கு அறிவு வருது. இந்த அசைவை நிறுத்த முடியும்ன்ற அறிவை இந்த கருவி சொல்லுன்னா இந்த பெரிய கருவிக்கும் அந்த எண்ணம் இருக்குது. அந்த பெரிய கருவி எண்ணம் தான் இந்த சின்ன கருவிக்குள்ள வந்திருக்குது.
நிச்சயமா.
இந்த சின்ன கருவிக்குள்ள இந்த எண்ணம் வந்துச்சுன்னா இந்த எண்ணத்தை நான் என் உடம்புக்குள்ளேயே நான் இந்த தன்மையை நான் மாத்தினா இந்த பெரிய கருவிக்கு இது நடக்கும்.
உண்மைங்கய்யா, கண்டிப்பா.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியப்படுமானா சாத்தியப்படும். ஆனா இது எல்லாருனாலையும் முடியுமானா எல்லாருக்கும் இந்த தன்மை உண்டு. ஆனா எல்லாரும் அன்பும் கருணையில போகும்போது மட்டும்தான் ஒருமை குணம் வரும். ஒருமை குணம் வந்தா இங்க உலகில நடக்கிற எந்த நிகழ்வுமே ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் வெறும் விளையாட்டு தான், இது சும்மா தான், இதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண எந்த பிரயோஜனம் கிடையாது. நீ என்ன சரியா வாழ்ந்தாலும் இறந்து போவ, நீ என்ன சரியில்லாத வாழ்ந்தாலும் நீ இறந்து போவ. ஆனா அறிவு வராது. இங்க சரி சரியில்லைன்றது நீங்க உலகியல் வாழ்க்கையை வச்சு நீங்க கணக்கு போறது முட்டாள்தனம். அதுல எந்த அறிவும் நீங்க பெற முடியாது. நீ அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் அந்த அன்பை நீ டீப்பா செய்யும் போது உனக்குள்ள ஏற்படுற ஒருமை குணம் சொல்லும் நீ யாருன்னு.
உண்மைங்க.
நீங்க வெறும் இந்த உலகில வாழ்க்கையும் நீங்க வச்சுக்கின்னு நீங்க இறைவன்ற ஒரு வார்த்தையை வச்சு இதை வச்சு நீங்க விளையாண்டுக்கிற வரைக்கும் இந்த விளையாட்டு நீடிச்சுன்னு இருக்கும். இதுக்கு முடிவு கிடைக்காது. நீயே அனைத்துமா இருக்கின்ற புரிதலை புரிஞ்சு அந்த புரிதலுக்குள்ள வரணும்னா நீ அன்புன்ற ஒரு பாதைக்குள்ள போகணும். அதுல போய் அந்த அன்பை டீப்பா செய்யும் போது உன்கிட்ட ஒருமை குணம் வரும். ஒருமை குணம் வந்தவுடனே நீயே அனைத்துமா இருக்கின்ற புரிதல் வரும். நானே இங்க கருவிதான், அப்ப இங்க எல்லாமே கருவிதான், அப்ப எல்லாமே ஒரு பயன்பாடு கோசம். அந்த பயன்பாடுன்றது என்ன? ஒரு உணர்வு. அந்த உணர்வு உன்னுள் எந்த அளவுக்கு விரிவடையுது, அந்த உணர்வு உன்னுள் விரிவடையும் போது நீயே கருவிதான்ற ஒரு உணர்வு வரும். நானே பெரிய அந்த பெரிய கருவி இந்த சிறிய கருவி இரண்டு ஒண்ணுதான்ற உணர்வு வரும். இந்த உணர்வு மேலோங்கும் போது மட்டும்தான் இங்க அனைத்து வித விஷயத்தையும் பட்ட வட்டம் உன்னால பார்க்க முடியும். எப்படி ஒரு சயின்டிஸ்ட் ஒரு பொருள் ஒளியாத்தான் இருக்குன்னு சொன்னாரோ அந்த ஒளியா இருக்கிறத நம்மளால கை கண்ணால பார்க்க முடியுமானா முடியும். ஆனா இதை பார்க்கறதுனால என்ன நன்மைன்னா நம்ம அந்த அறிவை பெறணுன்றதை புரிஞ்சுக்கலாம். இன்னும் என்ன அனைத்து லைட் பார்ட்டியில் உன் கண்ணு நேரம் தோன்றி மறையுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் தோன்றி மறையும். அதை நீ பார்க்க முடியுமானா பார்க்க முடியும். உன்னால ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண முடியுமானா கிரியேட் பண்ண முடியும். நான் நான் ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அந்த விஷயத்தை என்னால பார்க்க முடியுமானா முடியும். எங்கேயோ கேட்கிற சத்தத்தை உன்னால கேட்க முடியுமானா கேட்க முடியும். உன்னால இங்க இருக்கிற எல்லா பொருளையுமே அணுவாவும் ஆட்டம்ஸாவும் அதோட முழு வேற வேற என்ன கோணத்தை அந்த கோணத்தை உன்னால பார்க்க முடியுமானா உன் கண் கொண்டு பார்க்க முடியுமா பார்க்க முடியும்.
எல்லா டைமென்ஷனையும் பார்க்க முடியும்.
எல்லா டைமென்ஷனும் இங்க இருந்தே உன்னால பார்க்க முடியும். அந்த டைமென்ஷனை பார்க்கக்கூடிய தகுதி நீ அன்பும் கருணை ஒருமை வரும்போது இது நடக்கும். இது நடந்துச்சுன்னா இங்க ஒரு ஒருத்தரும் சயின்டிஸ்டே. இங்க ஒரு ஒருத்தருக்குமே இந்த மூலமான அறிவு விளங்குச்சுன்னா தான் நம்ம சிந்தனைகள் அதை நோக்கி பயணப்பட்டு போகும். எது சொன்னாலும் நம்மளால ஏத்துக்க முடியும். அது வரைக்கும் நீ என்னதான் அறிவியல் சொன்னாலும் இதை ஏத்துக்கிறது கஷ்டம். இது எல்லாரும் ஏத்துக்கூடிய ஒரு பெரிய அறிவியல், பெரிய ஆய்வு இருக்குது, மிகப்பெரிய சாதனைன்றது நீ கருணையா இருக்கிறது ஒண்ணுதான். அந்த கருணைக்குள்ள நீ போகும்போது நீயே கருவியா இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா புரிஞ்சுக்க முடியும்.
உண்மைங்க.
நீ கருவியா ஆயிட்டன்னா நீ உள்ளகிற உணர்வு தான் இங்க அனைத்தோட மூலத்தோட ஒரு மூலத்துக்கான மூலம் ஒண்ணு சொல்லுவீங்க. அதுதான் உன் இருந்து இப்ப பேசுது, என்னுள் இருந்து பாக்குது, என்னுள் இருந்து கேக்குது, என்னுள் இருந்து சொல்லுது, என்னுள் இருந்து ஒரு பொருளை நிப்பது, எல்லாமே என்னுள் இருந்து நடக்குது.
உண்மைங்க.
அப்ப என் உள்ளிருந்து நடக்கிற அந்த பொருளை நான் ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா நான் கருவியா மாறும் போது மட்டும்தான் என் உள்ள இருக்கிற பொருளை ஐடென்டிஃபை பண்ண முடியும். நான் கருவி அல்ல, நான் ஒரு மனிதன், நான் இங்க வாழ்றேன், என் குடும்பம், என் குழந்தை குட்டின்னும் போது உனக்கு உள்ள இருந்து வர சத்தத்துக்கும் உள்ள நடக்கிற நிகழ்வுக்கும் நீ பாக்குறதுக்கும் நீ பேசுறதுக்கும் நீ ருசிக்கிறதுக்கும் நீ என்ன நினைப்ப, இந்த உடலோட ஒன்றி போன ஒரு விஷயம் தான் இது உடலுப்பா அப்படின்னு போயிடும். ஆனா நீ அன்புக்குள்ளேயும் கருணைக்குள்ளேயும் ஒருமைக்குள்ளேயும் ஊன்றி போகும்போது மட்டும்தான் தெரியும் அந்த உள்ள இருந்து பேசுற சத்தம், உள்ள இருந்து ருசிக்கிற ருசி, நீ பாக்குற விஷயம், நீ கேட்கிற விஷயம், நீ சொல்ற விஷயத்துக்கு இந்த உடலும் கருவியா இருந்து வேலை பார்க்குது. அந்த உள்ள இருக்கிற மூலம்னு ஒண்ணு இருக்குது. அந்த மூலம் தான் லைட் அண்ட் சவுண்டா இருக்குது. அதுதான் சத்தமும் ஒலியா இருக்குது.
அந்த ஒளியும் சத்தமும் டிராவல் ஆகுறது தான் டைமா இருக்குது. இந்த தன்மை நம்ம உடம்புக்குள்ள இருக்குது.
உண்மைங்க.
இதுதான் இந்த அண்டத்துக்குள்ளே இருக்குது. இந்த அண்டத்துல இருந்து அது இயங்குது, அது இந்த பிண்டத்துல இருந்து பிண்டத்தை இயக்குது அப்படின்ற அறிவு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நம்மளே கருவியா மாறும் போது மட்டும்தான் இந்த பேரறிவை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த பேரறிவை புரிஞ்சுக்கிறது தான் ஒரு சாதனை உண்டு. பிறர் வலிய உன் வலிய எண்ணி இதையே நீ சாதனமா செஞ்சு பாரு. நான் சொன்ன மாதிரி இந்த உடலே ஒரு பெரிய கருவி தான். இந்த உடலே அனைத்துமா இருக்குது. இங்க நடக்கிற நிகழ்வு எல்லாம் ஒரு விளையாட்டா இருக்குது. இதை நம்ம பெருசா யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ண தேவையில்ல. நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா நானே அனைத்துமா இருக்கிறேன், இப்ப இந்த உடலோட இருக்கிறேன், நான் கருவி எனக்குள்ள இருக்குது பாரு, என்னன்னு பேசுது பாரு, அதுவே மூலம், அதுதான் இங்க அனைத்துமா இருக்குது. அப்ப அதுதான் என்ன இருக்குது, இப்ப பேசுது அதுதான் பேசுதுன்றாலும் உடல் பக்குவம் வந்துடும். இந்த பக்குவம் வந்தா இங்க நடக்கிற சலசலப்புக்கு நீங்க எந்த ரியாக்ஷனை காட்டணும்னா அவசியம் கிடையாது. அப்ப அந்த எல்லா ரியாக்ஷன் நம்ம காட்டாத அளவுக்கு ஒரு சூழல் நம்மளுக்குள்ள உருவாகும்னா, நம்மளுக்குள்ள அன்பும் கருணையும் மேலோங்கும் போது, ஒருமை குணம் வரும்போது, நானே அனைத்துன்ற புரிதலை புரிஞ்சு நீங்களே சயின்டிஸ்டா இருக்கிறீங்க, நீங்களே அண்டமா இருக்கிறீங்க, நீங்களே அனைத்துமா இருக்கிறீங்க, நீங்களே இங்க ஒருமை குணத்தோட இருக்கிறீங்கன்ற ஒரு தகுதி உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த உலக இயக்கமே நின்று எல்லாரும் நித்தியமான பேருமை நிலையை எட்டணும்ன்ற எண்ணம் உங்களுக்குள்ள தோன்றும். ஏன்னா நீயே அனைத்துமாகிற புரிதலை புரிஞ்சுட்ட. இப்ப நீ சொன்ன நிகழ்வு நடக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குன்ற வார்த்தை உன்னால் சொல்ல முடியும்.
நிச்சயம் நடக்கும்.
இதுதான் இந்த கிரியேஷன் இந்த கிரியேட்டரை உருவாக்குறதுக்கு சமம். இந்த கிரியேஷன் கிரியேட்டரை உருவாக்கணும்னா நம்ம எல்லாரும் கருணையும் ஒருமையிலும் இருக்கும்போது இந்த நிகழ்வு கட்டாயம் நடக்கும். பிறர் வழிய உன் வழியா என்னுடைய சாதனையா கொள்ளும் போது இந்த பேரறிவு இங்க இருக்கிற அனைத்து மனித ஆன்மாக்கு இங்க இருக்கிற அனைத்து பொருளுக்குமே இது தோன்றும், அனைத்துக்குமே இது தெரியும், அனைத்துமே அதுதான்ற புரிதல் இந்த செயலை செய்யற ஒரு ஒரு நபருக்கும் வரும். இது வரும்போது இங்க அனைவருமே சயின்டிஸ்ட் தான். இங்க அனைவருமே எது சொன்னாலும் இங்க யாரு யாருக்கும் சொல்ல தேவையில்லை, அனைவருமே அது ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணி இந்த உலக உயிரெல்லாம் நித்தியமான இன்பத்துக்குள்ள போன்ற எண்ணம் தோன்றி இந்த ஏக்கம் நிக்கணும்ன்ற எண்ணம் நம்ம எல்லாரும் கட்டாயம் சொல்லுவோம். இந்த நிகழ்வு நடக்கும்போது பெரிய மாற்றங்கள் இங்க நிகழ்ந்து தூர மாற்றங்கள்ன்ற ஒரு நிகழ்வுக்கு நடக்கிறதுக்கான நிகழ்வு இல்லாத நித்தியமான பேரின்ப நிலை எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஐயா மிக அற்புதங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி.